எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போறது கோடீஸ்வர யோகத்தை அருளக்கூடிய சுக்கிரன் அவதரித்த சுக்கிர ஜெயந்தி நாளன்னைக்கு நம்ம வீடுகள்ல எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாம செய்யும் பொழுது நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அருளை சுக்கிர பகவான் வழங்குவார் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்க முதல் தடவை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மகாலட்சுமி தாயாரை அதிதேவதையா கொண்டவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே கோடீஸ்வர வாழ்வை வாழ்வதற்குண்டான அருளை வழங்கக்கூடியவர் அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவான் அவதரித்த நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய பௌர்ணமியில வரக்கூடிய தசமி திதி நாள் அன்னைக்கு சேரக்கூடிய பூச நட்சத்திர நாள் அன்னைக்கு தான் சுக்கிர பகவான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா இந்த நட்சத்திரம் மற்றும் திதியினுடைய சேர்க்கை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அரிதா நடக்கக்கூடிய ஒன்று. ஒரு சில நேரங்கள்ல இந்த நட்சத்திரமும் திதியும் சேர்ந்து வரல அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சிலர் திதியை மையமா வைத்து வழிபாடு செய்வாங்க, ஒரு சிலர் நட்சத்திரத்தை மையமா வைத்து வழிபாடு செய்வாங்க. ஆனா நமக்கு இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த சுக்கிர ஜெயந்தியானது நட்சத்திரமும் திதியும் சேர்ந்து வந்திருக்கு. அப்படி அந்த விதத்துல இந்த சுக்கிர ஜெயந்தி நாள் என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை மற்றும் தசமி திதியோடு இணைந்து வருது. அது மட்டும் இல்லாமல் பூச நட்சத்திரமும் இணையுது.
நவ கிரகங்கள்ல சுக்கிராச்சாரியார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். குளிர்ச்சி, மகிழ்ச்சி, வெற்றி, பாராட்டு, ஆறுதல், அன்பு, விழாக்கள், கொண்டாட்டங்கள், எழில், நறுமணம், வாழ்த்து இவை அனைத்துக்குமே காரகரா இருக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா சுக்கிர பகவான். நம்மளுடைய வாழ்க்கையில இன்பமான தருணங்கள் அனைத்துமே ஏற்படுவதற்குண்டான அருளை வழங்கக்கூடியவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா சுக்கிர பகவான். சுக்கிரன் இல்லை அப்படின்னு சொன்னா சந்தோஷமே கிடையாது அப்படின்னு கூட ஒரு வாக்கு இருக்கு. அப்படி அந்த விதத்துல இந்த சுக்கிரன் அவதரித்த நாளான சுக்கிர ஜெயந்தி நாளன்னைக்கு நம்ம வீடுகள்ல சுக்கிர பகவானை எப்படி வணங்கி வழிபாடு செய்யணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். நமக்கு இந்த சுக்கிர ஜெயந்தி நாளானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா அது நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். நமக்கு வெள்ளிக்கிழமை நாள் தொடங்கும் பொழுதே சுக்கிரஹோரையோட தான் தொடங்கும். காலையில ஆறு டு ஏழு, பகல் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற நேரங்கள் அனைத்துமே சுக்கிர பகவானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த விதத்துல நம்ம வீடுகள்ல காலை நேரமான பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வீட்டு பூஜையறை முழுவதுமே சுத்தப்படுத்திட்டு மகாலட்சுமி தாயாரை வரவேற்பதற்குண்டான அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு சுக்கிரஹோரை நேரத்துல நம்ம மகாலட்சுமி தாயாரை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானுடைய அதிதேவதையான மகாலட்சுமி தாயார் மனமகிழ்ந்து நம்ம வீடுகளுக்கு வருகை தருவதா ஒரு ஐதீகம் இருக்கு.
அப்படி அந்த விதத்துல நம்ம வீட்டோட பூஜை அறையில நம்ம பூஜைகள் அனைத்துமே செய்யும் பொழுது கட்டாயமா ஏற்ற வேண்டிய தீபம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா சுக்கிர தீபம். சுக்கிர தீபம் ஏற்றுவதற்குண்டான வழிமுறைகள் கொண்ட தனி பதிவு நம்ம சேனல்ல ஆல்ரெடி கொடுத்துருக்கிறேன். அதனோட லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், தவறாம போய் பாருங்க. அப்படி அந்த விதத்துல நம்ம சுக்கிர தீபம் ஏற்றும் பொழுது கட்டாயமா சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை தவறாம ஜெபிப்பது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யணும். அதுவும் இந்த குறிப்பிட்ட சுக்கிரஹோரை நேரத்துல சொல்வது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இது கூடவே நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான சுக்கிர பகவானுக்குரிய மூல மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் ஜம் கம் கிர ஹேஸ்வராய சுக்ராய நம அப்படிங்கிற இந்த மூல மந்திரத்தை நம்ம நூத்தி எட்டு முறை சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். அதுவும் நமக்கு இந்த வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வருவது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இப்படி சுக்கிர பகவானுக்குரிய மந்திரங்களை காலை நேரமான சுக்கிரஹோரை நேரத்துல ஒலிக்க விட்டு கேட்கும் பொழுதும் சரி, இல்ல நம்ம சொல்லி வழிபாடு செய்யும் பொழுதும் சரி, அற்புதமான நற்பலன்கள் அனைத்தையுமே சுக்கிர பகவான் அருளுவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகள்ல வழிபாடுகள் அனைத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது தவறாம வாங்கி வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா சுக்கிர பகவானுக்கு ரொம்பவுமே பிடித்த கனியான அத்திக்கனி வாங்கி வைக்கணும். இதை தவிர்த்து நம்ம மாதுளை கனி வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி ஒரு டம்ளர்ல பால் எடுத்துட்டு அதுல கொஞ்சமா பனங்கற்கண்டு, குங்குமப்பூ இது அனைத்தையுமே சேர்த்து நம்ம கலந்து வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறதையும் செய்யலாம். ஆனா கட்டாயமா நம்ம வைக்க வேண்டிய கனிகள்ல ஒன்று எது அப்படின்னு சொல்லி பார்த்தா அத்திப்பழம். அதே மாதிரி கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா கோவில்கள்ல நடக்கக்கூடிய யாகங்கள்ல கண்டிப்பா நம்ம அத்தி மரத்தினுடைய குச்சிகளை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். சுக்கிர ஜெயந்தி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே கோவில்கள்ல யாகங்கள் வளர்ப்பது அப்படிங்கிறத தவறாம செய்வாங்க. அப்படி அந்த யாகங்கள்ல உங்களால கலந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது கலந்துக்கலாம். யாகத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி தரலாம். இது கூட நம்ம தவறாம அத்தி மர குச்சிகளை வாங்கி தருவது அப்படிங்கிறதையும் செய்யணும். மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம சுக்கிர பகவானுக்காக வெள்ளை நிற வஸ்திரம் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்யணும். வெள்ளை நிற வஸ்திரம் உங்களால வாங்க முடியல அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா கண்டிப்பா வெள்ளை நிற பூக்களை வாங்கி தரணும். மல்லிகை பூ, வெண்தாமரை, நந்தியாவட்டை இந்த மாதிரி வெள்ளை நிறத்தை மையமாய் கொண்ட பூக்களை வாங்கி தருவது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். அதோட மட்டும் இல்லாம நம்ம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது அங்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு வெள்ளை மொச்சையை நம்ம வீடுகள்லேயே வாங்கி சுண்டல் மாதிரி தயார் செய்து அதை அங்க வருகை தரக்கூடியவர்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது.
மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு திருமணத்துல தடை இருக்கக்கூடியவர்கள் காலை நேரங்களில் கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது தவறாம நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய ஏழை பெண்களுக்கு திருமணத்திற்காக தேவைப்படக்கூடிய செலவுகள்ல ஏதாவது ஒரு சுப செலவை ஏற்பது அப்படிங்கிறத செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்க புடவை தானம், மாங்கல்ய தானம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். மேலும் இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு நம்ம வஸ்திர தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. வெள்ளை வேஷ்டியா இருக்கலாம், இல்ல வெள்ளை துண்டா இருக்கலாம், ஏதாவது ஒரு வெள்ளை நிற வஸ்திரத்தை நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது சுக்கிர பகவானுடைய பார்வையானது நம்ம மேலப்பட்டு இதனால நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் அள்ளி தருவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா நம்ம வைக்கக்கூடிய நைவேத்தியங்கள் வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்கள்ல வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. இப்போ நீங்க பால் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா வெள்ளி டம்ளர் உங்க வீடுகளில் இருக்கு அப்படின்னு சொன்னா வெள்ளி டம்ளர்ல வைக்கலாம். இல்லை வெள்ளி கிண்ணம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வெள்ளி கிண்ணத்துல ஊற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இப்படி நம்ம வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களை இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது இதனால நமக்கு சுக்கிர பகவானுடைய அருளானது பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதோடு மட்டும் இல்லாம நீங்க சாயந்தர நேரத்துல, காலை நேரத்துல நீங்க சுக்கிர தீபம் ஏற்றுவீங்க. சாயந்தர நேரத்துல உங்க வீடுகளில் தீபம் ஏற்றும் பொழுது தவறாம குங்குமப்பூ சேர்த்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. காலை நேரத்துல நம்ம சுக்கிர தீபம் ஏற்றும் பொழுதும் கூட நம்ம குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்க சுக்கிர தீபம் ஏற்றும் பொழுது நீங்க தவறிட்டீங்க அப்படின்னு சொன்னா கூட ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேலையில நம்ம குங்குமப்பூவை சேர்த்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு தானங்களே சிறந்ததா சொல்லப்படக்கூடிய அன்னதானம் செய்வது அப்படிங்கிறதையும் செய்யலாம். எந்த தானம் உங்களால செய்ய முடியுதோ அந்த தானத்தை தவறாம செய்வது அப்படிங்கிறத செய்யணும். வஸ்திர தானமா இருக்கலாம், இல்ல அன்னதானமா இருக்கலாம், எது உங்களால முடியுதோ அதை நீங்க தவறாம செய்துக்கோங்க. இப்படி இந்த அன்னதானம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நம்ம தயிர் சாதம் தானமாக தரலாம். அதே மாதிரி தேங்காய் சாதம் நம்ம வீடுகளே தயார் செய்து அதை நம்ம தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. இப்படி இந்த குறிப்பிட்ட தானங்களை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா வெள்ளை மொச்சை சேர்த்துக்கொள்வது அப்படிங்கறத செய்துக்கோங்க. கோவில்களுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு வெள்ளை மொச்சை தருவதோடு மட்டும் இல்லாம உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு நம்ம தானம் செய்யும் பொழுது அது கூட நம்ம கொஞ்சமா வெள்ளை மொச்சையை சேர்த்துக்கொள்வது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். இப்படி இந்த குறிப்பிட்ட தானங்கள், நம்ம ஏற்றக்கூடிய தீபம், இது அனைத்துமே சுக்கிர ஜெயந்தி நாளன்னைக்கு செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா சுக்கிர பகவானுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமா கிடைக்க பெற்று நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்ப நம்ம இந்த பதிவின் மூலியமா சுகபோக வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அருளை பெறுவதற்கு சுக்கிர பகவானை இந்த சுக்கிர ஜெயந்தி நாளன்னைக்கு எப்படி வணங்கி வழிபாடு செய்யணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாம கடைபிடிக்கணும், அதே மாதிரி எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான எல்லா தகவல்களையுமே நம்ம இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையா கடைபிடித்து சுக்கிர பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு சுக்கிர ஜெயந்தி நாளன்னைக்கு சுக்கிர பகவானை வழிபாடு செய்யட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.